அந்த ஊரில் குமரேசன் என்ற குல்லா வியாபாரி ஒருவர் இருந்தார். நகரத்திற்கு சென்று விதவிதமான தலைக்குள்ளாய்களை வாங்கி அவற்றையெல்லாம் ஒரு பெரிய மூட்டையாக கட்டி தல சுமையாக நடந்து சென்று பக்கத்து ஊர்களிலும் சந்தை கூடும் இடங்களிலும் விற்பனை செய்து வந்தார். அவரும் தனது தலையில் எப்போதும் குல்லா அணிந்திருப்பார். வெயில் காலம் தொடங்கியது. மக்கள் வெயிலுக்கு பயந்து குல்லா வாங்கி அணிய ஆரம்பித்தனர். வாங்கி வந்த குல்லாக்கள் அனைத்தும் உடனே விற்று தீர்ந்து விட்டதால் குமரேசன் நகரத்திற்கு சென்று விதவிதமான குல்லாக்களை வாங்கி பெரிய மூட்டையாக கட்டி பஸ்ஸில் ஏற்றி தன் ஊருக்கு கொண்டு வந்தார். அடுத்த நாள் காலை அந்த மூட்டையை தன் தலை மீது வைத்து சுமந்து கொண்டு பக்கத்து ஊருக்கு சென்றார். முதலில் போன ஊரில் சில குல்லாக்கள் மட்டுமே விற்பனையானது. குல்லா வியாபாரி வெயிலையும் பொருட்படுத்தாமல் பக்கத்து ஊருக்கு சென்று கொண்டிருந்தார். ஊர் எல்லையில் இருந்த ஆலமரத்தின் கீழே சற்று நேரம் ஓய்வெடுக்க நினைத்து குல்லா மூட்டையை இறக்கி வைத்துவிட்டு சற்று நேரம் தூங்கிவிட்டார். குல்லா வியாபாரி குல்லா மூட்டையுடன் தூங்குவதை அந்த மரத்தில் தங்கியிருந்த குரங்குகள் கண்டன. அவர் அணிந்திருந்த குல்லாவை ரசித்தன. பின்னர் மரத்தில் இருந்து இறங்கி வந்து குல்லா மூட்டையை பிரித்தன. இதை கண்ட வயதான குரங்கு ஒன்று, குரங்கு நண்பர்களே, மூட்டையை அவிழ்க்காதீர்கள். அந்த மனிதர் மிகவும் ஏழ்மையானவர். இந்த குல்லாக்களை விற்றுத்தான் அவர் பிழைத்து வருகிறார். தயவு செய்து மூட்டையை பிரிக்காதீர்கள் என்றது. மற்ற குரங்குகளோ, போ போ கிழட்டு குரங்கே, உனக்கு ஒன்றும் தெரியாது. அவர் தலையை பார், அந்த குல்லா எப்படி கச்சிதமாக இருக்கிறது பார். நாங்களும் அவரை போல குல்லா அணிய போகிறோம். நீ பேசாமல் வேடிக்கை பார் என்று கூறிவிட்டு குல்லாக்களை ஆளுக்கொன்றாக எடுத்து குரங்குகள் தலையில் அணிந்து கொண்டன. தூக்கம் கலைந்து விழுந்த குல்லா வியாபாரி குல்லா மூட்டை அவிழ்ந்து கிடப்பதைக் கண்டு திடுக்கிட்டார். அப்போது கிழட்டு குரங்கு, குல்லா வியாபாரியே, உம்முடைய குல்லாக்களை குரங்குகள் எடுத்து தலையில் அணிந்து கொண்டன. நான் எவ்வளவோ கூறியும் அவை எனது பேச்சை கேட்கவில்லை என்று கூறியது. குல்லா வியாபாரி ஆலமரத்தை ஏறிட்டார். மரத்தில் இருந்த குரங்குகள் ஒவ்வொன்றும் குல்லாக்களை அணிந்திருந்தன. உடனே குல்லா வியாபாரி, குரங்குகளே, எனது குல்லாக்களை கொடுத்து விடுங்கள், நான் அவற்றை விற்பனைக்காக வைத்திருக்கிறேன் என்றார். குரங்குகள் அவரின் பேச்சை காதுகளில் போட்டுக்கொள்ளவில்லை. உடனே குல்லா வியாபாரி கோபத்துடன் தான் அணிந்திருந்த குல்லாவை தூக்கி வீசினார். உடனே குரங்குகளும் குல்லாவை கழற்றி வீச முயன்றன.
ஆனால் அவைகளால் குல்லாவை கழற்ற முடியவில்லை. குல்லா தலையில் இருந்து கீழே இறங்கி அவற்றின் கண்களை மறைத்தன. இதனால் குரங்குகள் பயந்து நடுங்கின. உடனே குமரேசன், குரங்குகளே, அந்த குல்லாக்கள் மனிதர்களுக்காக தயாரிக்கப்பட்டவை. உங்கள் தலைக்கு ஒத்து வராது. இந்த புது குல்லாவை தலையில் மாட்டுவது சுலபம், ஆனால் கழட்டுவது மிகவும் கடினம். எனவே அதை கழற்றும் விதமாகத்தான் கழட்ட வேண்டும். ஒவ்வொருவராக வாருங்கள், நான் கழற்றிக் கொள்கிறேன். இல்லை என்றால் அந்த குல்லாக்கள் உங்கள் கண்களை மறைத்து நீங்கள் கிளைகளை விட்டு கிளைக்கு தாவ முடியாமலும் உணவை அடையாளம் காண முடியாமலும் தவியாய் தவிக்க நேரிடும் என்று கூறினார். உடனே குரங்குகள், குல்லா வேண்டாம், தலை தப்பினால் போதும் என்று குல்லா வியாபாரி முன்பு வரிசையில் வந்து நின்றன. வியாபாரியும் குல்லாக்களை குரங்கின் தலையிலிருந்து கலட்டி எடுத்துக்கொண்டார். பிறர் பொருட்களை அவரின் அனுமதியின்றி அபகரிப்பது அடிமுட்டாள்தனமான காரியம். அது அநாகரிகமும் கூட. அந்த செயலைத்தான் நீங்கள் செய்திருக்கிறீர்கள். உங்கள் செயலுக்கு துணை போகாத வயதான குரங்கு மட்டும்தான் நாகரிகம் பேணிய நல்ல குரங்கு. அந்த வயதான குரங்குக்கு நான் ஒரு பரிசு கொடுக்கப் போகிறேன் என்று கூறிய குல்லா வியாபாரி தான் தலையில் அணிந்திருந்த விலையுயர்ந்த ஜரிகை வேலைப்பாட்டுடன் கூடிய குல்லாவை எடுத்து அந்த வயதான குரங்கின் தலையில் அணிவித்தார். வயதான குரங்கும் அந்த குல்லாவை மகிழ்ச்சியுடன் தலையில் அணிந்து கொண்டது. மற்ற குரங்குகள் அந்த வயதான குரங்கை ஏக்கத்துடன் பார்த்தன. இனிமேல் பிற பொருட்கள் மீது ஆசை வைக்கக்கூடாது என்று முடிவெடுத்தன. குல்லா வியாபாரி குல்லாக்களை எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியுடன் வீட்டுக்கு புறப்பட்டார். நீதி: பிறர் பொருட்களுக்கு ஆசைப்படாதே. அடுத்த கதை, நேர்மை ஒரு வரப்பிரசாதம். ஒரு வியாபாரி தனக்கு பயணம் செய்ய ஒட்டகம் ஒன்று வாங்கி வர சந்தைக்கு போனார். ஒட்டக வியாபாரியிடம் அப்படி இப்படி என பேரம் பேசி நல்ல விலைக்கு ஒட்டகத்தை வாங்கி கொண்டு ஓட்டி வந்தான். ஒட்டகம் வாங்கிய வியாபாரிக்கோ மகிழ்ச்சி, நியாயமான விலையில் நல்ல தரமான ஒட்டகம் கிடைத்தது என்று. வீட்டுக்கு வந்தது தன் வேலையாளை அழைத்து ஒட்டகத்தை கொட்டலில் அடைக்கச் சொன்னான். அதற்கு முன்பாக ஒட்டகத்தின் மேலிருந்த சேணத்தை அவிழ்க்க முயற்சித்தான். ஆனால் முடியவில்லை. தன் வேலையாளை அழைத்து ஒட்டகத்தின் சேணத்தை அவிழ்க்க சொன்னான். ஒட்டகத்தின் மீதிருந்த சேணத்தை அவிழ்த்த வேலையாள் பொத்தென ஏதோ கீழே விழுவதைக் கண்டு எடுத்து பார்த்தான்.
அது ஒரு சிறிய பொக்கிஷ பை. உள்ளே பிரித்தால் ஆச்சரியத்தில் அவன் கண்கள் விரிந்தது. விலை மதிப்பெற்ற நவரத்தின கற்கள் தக தகவென மின்னியது. அதை எடுத்துக்கொண்டு முதலாளியிடம் ஓடி வந்து அதை காண்பித்தான். உடனே வியாபாரி அந்த பையை இப்படி கொடு, உடனே அந்த ஒட்டக வியாபாரியிடம் கொடுக்கணும்னு சொல்லி புறப்பட்டான். பணியாளோ, ஐயா, இது யாருக்கும் தெரிய போவதில்லை, இறைவனின் பரிசு, தாமே வைத்துக் கொண்டால் என்ன, தாங்கள் அதிகமாக வைத்துக்கொண்டு எனக்கு கொஞ்சமாக கொடுங்கள் என மிகவும் வற்புறுத்தினான். வியாபாரியோ ஒத்துக்கொள்ளாமல் ஒட்டக வியாபாரியை பார்த்து ஒப்படைக்க புறப்பட்டான். ஒட்டக வியாபாரியிடம் சேணத்தை அவிழ்த்த போது கிடைத்த பொக்கிஷ பையை கொடுத்ததும் நன்றியோடு வாங்கி கொண்டவன் அந்த பொக்கிஷ பையை வியாபாரியிடம் கொடுத்து, உங்கள் நேர்மையைத்தான் பெரிதும் மெச்சுகிறேன், தங்களுக்கு ஏதேனும் பரிசளிக்க விரும்புகிறேன், இதிலிருந்து உங்களுக்கு பிடித்தமான கற்கள் சிலவற்றை எடுத்து கொள்ளுங்கள் என்று நீட்டினான். அதற்கு அந்த வியாபாரியோ சிரித்துக்கொண்டே, உங்களிடம் இருந்த பொக்கிஷத்தை தரும் முன்பே ஒரு விலையுயர்ந்த ரத்தினத்தை நான் எடுத்து வைத்துக் கொண்டேன் என்றான். உடனே ஒட்டக வியாபாரியோ கற்களை எண்ணி பார்க்க எதுவுமே குறையவில்லை, சரியாக இருந்தது கண்டு குழம்பினான். உடனே அந்த வியாபாரி, நான் சொன்ன ரத்தினங்கள் நேர்மை, உழைத்து வாழ வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் நேர்மையாளனாக வாழ்வது பெரிய விஷயமல்ல. தவறு செய்யக்கூடிய சந்தர்ப்பமும் வாய்ப்பும் வாய்த்தாலும் நேர்மையாக வாழ வேண்டும். வாழ்வில் ஒரு நாள் நேர்மையாய் வாழ்ந்து பார்த்தால் அதன் ருசி உணர்ந்து விட்டால் தாம் எதற்காகவும் நேர்மையை இழக்க மாட்டோம். நேர்மை கூட ஒரு போதைதான். அதை அனுபவித்து விட்டால் அதற்கு அடிமையாகி அதிலிருந்து மீண்டு வர முடியாது. ஆனால் மன நிம்மதி கிடைக்கும். நண்பர்களே, இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி நண்பர்களே.